இருக்கிறார்கள். அதனாலதான் சாமி சொல்றேன், இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்து இந்த சத்தியங்களை கேட்டு உள்வாங்கி தியானம் செய்தீர்களானால் அது உங்களுக்கு மட்டுமல்ல, பாண்டிச்சேரிக்கே நன்மை பயக்கும். இந்த மொத்த நகரத்திற்கே, இந்த மொத்த சூழலுக்கே நன்மை பயக்கும். நாம செய்கிற எண்ணங்கள் பிரபஞ்சத்திலிருந்து தனியானது அல்ல, பிரபஞ்சத்தில் நடக்கின்ற மாற்றங்கள் நம்மிடமிருந்து தனியானதும் அல்ல. இன்னொரு அருமையான உதாரணம் சொல்லலாம், உங்க எல்லாருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய உதாரணம். உங்களுடைய கிராமங்கள்ல முன்னோர்களை பற்றி நீங்க விசாரிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா கிராமத்திலையுமே ஏதாவது ஒரு சில கதைகள் இருக்கும். ஒவ்வொரு கிராமத்துக்கு போனீங்கன்னாலும் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு 4-5 கதைகள் இருக்கும். என்னன்னா, அந்த ஊர்ல இருந்த ஒரு பாட்டி சொல்லி வச்சுட்டு இறந்து போனார்கள், அல்லது தாத்தா இறந்த உடனே பாட்டியும் இறந்து விட்டார்கள், அல்லது பாட்டி இறந்த உடனே தாத்தா இறந்து விட்டார், தற்கொலை பண்ணிட்டு இல்ல அப்படியே இறந்து போயிட்டார், இல்ல கரெக்டா அமாவாசனைக்கு செத்து போயிருவோம் அப்படின்னு சொல்லி வச்சு இறந்து போனார்கள். இந்த மாதிரி கதை உங்க எல்லாருடைய கிராமங்களிலுமே ஒரு 2-3 கதையாவது கேள்விப்படுவீர்கள். எத்தனை ஆயிரக்கணக்கான கதை பாருங்க. அப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரு ஜெனரேஷனுக்கு முன்னாடி கூட நம்ம நாட்டுல இந்த கிராமங்களிலே வாழ்வாங்கு மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்களைத்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் வள்ளுவர் சொல்றார். வாழ்வாங்கு வாழ்ந்தா மட்டும்தான் தன்னுடைய மரண காலத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அப்படின்னா அவர்கள் சமூகத்தின் விதியை மட்டும் வாழல, பிரபஞ்சத்தின் விதியை உணர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள். பிரபஞ்சத்தின் விதியை உணர்ந்து வாழ்ந்த மனிதன் இயற்கையிலேயே தன்னுடைய மரணம் முடிகின்ற காலத்தை, மரணம் வருகின்ற காலத்தை மிக தெளிவாக தெரிந்து கொள்கிறான். நமக்கெல்லாம் ஏன் நம்முடைய மரண காலம் தெரிவதில்லைன்னா, அதை தெரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு துக்கமில்லா தன்மையை நாம் அடையவில்லை. அதை தெரிந்து கொண்டால் நமக்கு ஏற்படுகிற மன அழுத்தம், மன உளைச்சல், இதனால நம்முடைய ஆழ்மனமே அது நமக்கு தெரியாமல் தள்ளி வைத்து விடுகின்றது. நமக்கு தெரியறதுக்கான சாத்தியக்கூறு வந்தா கூட இல்ல இல்லப்பா, எதுக்குப்பா இதெல்லாம் நமக்கு இப்போ தெரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும் துக்கம் இல்லை பாரு, துக்கம் கம்மி அப்படின்னு நாமளே என்ன பண்றோம், அதை ஓரமாக வைத்து விடுகின்றோம். தெரிந்து கொண்டால் ஆழமான பயத்தை உருவாக்குவதால், துக்கத்தை உருவாக்குவதால் அந்த செய்தியை தெரிந்து கொள்ளாமல் ஒதுக்கி வைக்கின்றோம்.
ஆனா நிறைவாக பிரபஞ்சத்தின் விதியை உணர்ந்து வாழ்பவர்கள் வாழ்க்கையின் இயற்கையான மாற்றத்தை ஆழ் மனதால் முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் மிக தெளிவாக தங்களுடைய மரண காலத்தை தெரிந்து கொள்கிறார்கள். அந்த மாதிரி பிரபஞ்சத்தோட விதியை ஆழ்ந்து உணர்ந்தவர்கள் யார் யாராலெல்லாம் தன்னுடைய மரண காலத்தை மிக தெளிவா சொல்ல முடியுதோ அந்த அளவுக்கு தனக்குள் மையம் கொண்டிருப்பவர்கள், தனக்குள் தெளிவாக இருப்பவர்கள் பிரபஞ்சத்திலே நடக்கப் போகின்ற மிகப்பெரிய மாற்றத்தை கூட அவர்களாலே சொல்ல முடியும். இயற்கையின் மாற்றங்களை கூட அவர்களாலே சொல்ல முடியும். ஒரு அருமையான ஒரு ஜென் கதை. ஜென் புத்திசத்தை சேர்ந்த ஒரு பெரிய ஞானி, அவர் வாழ்ந்து கொண்டிருந்த ஊருக்கு பக்கத்து நாட்டிலே 12 ஆண்டுகளாக மழையே இல்லாமல் மழை பொய்த்து போய் பஞ்சம் தலைவிரித்தாடியது. அந்த ஊர் மக்கள் எல்லோரும் என்ன செய்வது என்று தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். யாரோ ஒரு நபர் வந்து சொன்னார், இந்த ஞானி கிட்ட போனீங்கன்னா அவர் உங்க ஊருக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணா மழை பெய்யும், இயற்கை சமநிலை அடையும். இவர்களும் உடனே அந்த ஞானி கிட்ட போய் கேட்டார்கள். ஞானி, சரி உங்க ஊருக்கு வர நீங்கெல்லாம் கூப்பிடுறீங்க, வர்றேன். அவர் வந்து உட்கார்ந்தார். எதுவுமே செய்யல, அமைதியோடு அமர்ந்திருந்தார். ஒரு நாள் ஆழ்ந்த அமைதியோடு அமர்ந்திருந்தார். மறுநாள் காலை வானம் திறந்து கொண்டு மழை கொட்டி தீர்த்தது, பஞ்சம் அகன்றது, மக்கள் எல்லோருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஞானியின் காலடியில் விழுந்து வணங்கினார்கள். அவருக்கு மிகப்பெரிய மரியாதைகள் செய்தார்கள். ஒருத்தர் அவர்கிட்ட கேட்கிறாரு, சாமி நீங்க என்ன மந்திரம் போட்டீங்க, என்ன மந்திரம் செய்தீர்கள், மழை இப்படி கொட்டி தீர்த்தது, இயற்கை இப்படி எங்களை ஆசீர்வதித்தது, எங்களுக்கும் சொல்லித்தாருங்கள். அவர் ரொம்ப அழகா சொல்றாரு, ஒரு மந்திரமும் இல்லை, ஊருக்குள் வந்து அமர்ந்தவுடன் இந்த இயற்கையோடு என்னை இணைத்துக் கொண்டு என்னை சமநிலைப்படுத்திக் கொண்டேன், அவ்வளவுதான் அப்படிங்கிறார். தன்னை சமநிலைப்படுத்திக் கொண்டவுடன் இயற்கையும் சமநிலை அடைந்தது. இயற்கை சமநிலை அடைந்தவுடனேயே வானம் பொழிந்தது, பூமி குளிர்ந்தது. ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள், நாம நம்மை சமநிலைப்படுத்திக் கொண்டால் நம்மை சுற்றி இருக்கின்ற பிரபஞ்சத்தின் விதிகளை புரிந்து கொள்வோம், சமநிலையை அடைவோம். அதனாலதான்